நம்ம தமிழ் சமூகத்தில் கல்வியை பற்றின புரிதல் வந்து எத்தனை பன்னெடுங்காலமாக இருந்திருக்குங்கிறதுக்கு இந்த ஒரு பாடல் வந்து சாட்சி. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கல்வியே வந்து தேவையில்லைங்கிற அளவுக்கு இந்த டிஜிட்டல் மீடியாலாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து கல்வி வந்து எப்போதுமே பன்னெடுங்காலத்தில் தொடங்கி இப்போ வரையுமே கல்வின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பாடலை வந்து அண்ணன் யுகபாரதி வந்து ஒரு பேச்சில் வந்து சொல்லியிருந்தார். எல்லோரும் இந்த பாட்டை மனப்பாடம் பண்ணுங்க, எழுதி ஒட்டுங்க, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, தமிழில் எதுவுமே படிக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு பாட்டை படித்தா போதும், இந்த ஒரு பாட்டை தெரிஞ்சுக்கிட்டால் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்தேன். அது பார்த்ததுக்கப்புறம் அந்த பாட்டை தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தெரிஞ்சிக்கும் போது பார்த்திங்கன்னா அது உண்மை தான். அது அந்த பாடலையும் சொல்கிறேன், நீங்களும் பாருங்கள். அண்ணன் யுகபாரதி வழியாக நம்ம இந்த பாடலை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கலாம். இதன் வழியாக நானும் வந்து இந்த பாட்டை வந்து ப்ரமோட் பண்ணுறதா இருக்கட்டும். இது வந்து Purananuru ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் சொன்ன பாடல், புறநானூற்றில் இருக்குது. உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றைநிலை முனியாது கற்றல் நன்றே, சிறப்பின் பாலால் பிறப்போ ரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும், ஒருகுடிப் பிறந்த பல்லோருள்ளும் முத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும், வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, இது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஒரு தாய் வந்து எல்லா குழந்தையும் வந்து ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்கன்னு நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த பாட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிறப்போரென்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும் அப்படின்னு சொல்கிறது வந்து, எந்த ஒரு குழந்தை வந்து படிச்சிருக்கோ அந்த குழந்தைய வந்து கொஞ்சம் சிறப்பாக பார்ப்பாங்க, அப்படி எல்லா தாயும் அப்படி பார்ப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்மளுக்கு என்னன்னு தெரியல, நம்ம தாய் உள்ளங்களை கேட்டால் தான் தெரியும் அது என்னென்னு. உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றைநிலை முனியாது கற்றல் நன்றே. எப்படியாவது கடனை உடனே கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு அதில் என்ன கஷ்டம் வந்தாலும் இப்போ நம்மகிட்ட இருக்க பொருளை விற்றாவது அது அதுலேருந்து ஏதாவது கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நான் படிச்சிருக்கேன், எப்படியாவது படிச்சிருங்க, நீங்கள் படிச்சிங்கன்னா உங்கள் அம்மாக்கிட்டேயே கொஞ்சம் நல்ல பேர் வாங்க முடியும் அப்படின்றாங்க. அடுத்தது முத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும். அதாவது வந்து மூத்தவனுக்கு தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்த தமிழ் சமூகம் வந்து எப்படி சொல்லியிருக்கு பாருங்கள். யார் படித்தாங்களோ அவங்களோட உதவியை தான் அரசனே வந்து நாடுவானாம், கேட்குறது எல்லாமே. அவன் வழி வந்து சேர்றது தான் ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இது இதுக்கு மேலே வந்து கடைசி வரி வந்து யுகபாரதி அண்ணா ரொம்ப நல்லா சொல்லியிருந்தார். இப்போ உள்ள சமூக நீதிக்கு நம்ம வந்து எவ்வளோ நாளாக ஒரு கல்வியை வந்து ஒரு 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 முக்கியமான ஒரு பொருளாக நம்ம வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோங்கிறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. யார் வந்து குறைவான ஒரு சமூக அந்தஸ்தோடு இருக்காங்களோ அவங்க வந்து படிக்கும்போது அவங்களும் வந்து மேலே போயிடுவாங்க. மேலே போகிறதுக்கு வந்து கல்விங்கிறது ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயமா வந்து இந்த பாடல்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்களும் பாருங்கள். அண்ணன் யுகபாரதி அண்ணன் சொன்ன மாதிரி இந்த பாட்டை வந்து எல்லோரும் முடிஞ்ச அளவு கேளுங்க, எழுதுங்க, சொல்லுங்கள். கல்வியோட முக்கியத்துவத்தை வந்து நம்ம பேசியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இந்த காலகட்டத்தில் இருக்கோம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மீடியாவில் யார் யாரோ பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்குறோம். கல்வி வந்து தேவையே இல்லைன்னு கூட சொல்கிறாங்க. நீயா நானால கூட ஒன்று நடந்துச்சு, அது மாதிரி கல்வி தேவையில்லைன்னு ஒரு குரூப்பு. ஆனால் கல்விங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அடிப்படையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷன்ஸுக்கும் அது இம்பேக்ட் இருக்கணும்னா அது கல்வி வழியாக தான் செய்ய முடியும். கல்வி இல்லாமல் சிலர் வந்து சாதிச்சிருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து ரொம்ப லிமிட்டட் தான். அந்த குறைஞ்ச நம்பரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து கல்வியே தேவையில்லை அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடாது. நான் வந்து பிஹெச்டி வரையும் படிச்சிருக்கேன். அதனால் வந்து கல்வியை பற்றி நம்ம ஊர்லேருந்து வந்து ஒரு அரசு பள்ளியிலேருந்து வந்து நான் வந்து சொல்கிறதுக்கு முழு தகுதியும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா படிக்கணும். நம்ம நம்ம சமூகத்தோட தொன்மையான ஒரு கருத்தான கல்வியை வந்து கையில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம எல்லாருக்கும் வந்து உதவ முடியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye.